விடுகதையும் அதற்குரிய விடை படங்களும் தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். விடுகதையும் விடை படங்களையும் பாருங்கள். நன்றி, வணக்கம். விடுகதையும் அதற்குரிய விடையும் படங்கள் பார்க்க. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR channel இன்னைக்கு பார்க்கக்கூடிய பகுதி விடுகதையும் அதற்குரிய விடைகள் அதற்குரிய படங்களத்தோடு இணைக்கப்படும். இன்றைய விடுகதையில் காட்டு கருவேப்பிள்ளை வளைத்து ஒடிக்க முடியவில்லை, தலைமுடி. காடு மேடெல்லாம் கிடக்கும், கால் வைத்தால் குத்தும், முள். காண உருவம் உண்டு, கட்டிப்பிடிக்க உடல் இல்லை, புகை. காய் காய்க்கும் பூ பூக்கும், காசுக்கொரு இலை இல்லை, கள்ளிச்செடி. காய் என்று கண்டதுண்டு, கனி என்று தின்றதில்லை, இலவங்காய். காய் காய்க்கும் பழம் பழுக்காத மரம் எது? முருங்கை மரம். காரிக்காலை பிடிக்க போனால் கொக்கரக்கொம்பன் இடிக்க வருகிறான், சூரிக்காய். கால் இல்லாதவன் சற்று நேரத்தில் மறைகிறான், பாம்பு. கால் இல்லாத மான் வேரில்லாத புல்லை தின்னும், மீன் பாசி. கால் கருப்பு முக்கால் சிவப்பு, உடைத்தால் பருப்பு தின்றால் துவர்ப்பு, குன்றுமணி. கால் நான்கு நடக்காது, கண் ஆயிரம் இமைக்காது, கட்டில். கால் படாத நிலத்தில் கரு இல்லாத முட்டை, காளான். காலால் உதைத்தால் காற்றால் உருளும், சைக்கிள். இது ஆங்கில சொல், தமிழில் மிதிவண்டி என்று.
அது மறுபடியும் சொல்லு. காலால் உதைத்தால்.
கால் இல்லாத பந்தலை காண காண வினோதம், வானம்.
காலை மாலை நெட்டை மற்ற நேரம் குட்டை நிழல். காலை கட்டி கிடக்குது கயிறு ஓடி கிடக்குது பரங்கிக்காய். காற்றால் உயிர் பெறும் காதுக்கு இனிமை தரும் நாதசுரம். காற்றை குடித்து கையில் தவழும் பலூன். கிட்ட இருக்குது பட்டணம் எட்டி பார்க்க முடியவில்லை முதுகு. கிண்ணி போல பூ பூக்கும் கிள்ளி முடிக்க உதவாது ஊமத்தம்பூ. கிளிகள் மூன்று நிறம் மூன்றும் கூட்டுக்குள்ளே போனால் ஒரே நிறம் வெற்றிலை பாக்கு சுண்ணாம்பு. கிளை உண்டு இலை இல்லை அது என்ன மான் கொம்பு. கீரை விதைப்பது ஏன் கீழோர் செல்வரை சுற்றுவது ஏன்? கீழோர்னா நல்லொழுக்கம் இல்லாதவர்கள் பணக்காரர்களை சுற்றித் திரிவது பிடுங்கி தின்ன. பிடுங்கி தின்ன அவர்களிடம் பொருளை பறித்து உண்பதற்காக. குட்டப்பிள்ளைக்கு குறுணி நகை கோழி மயிர், அதாவது கோழி இறகுன்னு சொல்லலாம். குட்டை குட்டை பாப்பாத்தி குளித்து குளித்து கரையேறுகிறேன் கடகால். குட்டை தண்ணியில் 8 கப்பல் தவளை. குட்டை மரத்தில் கொட்டா புள்ளி கத்திரிக்காய் என்று விடுகதையும் அதற்குரிய விடைகள் பகுதியும் பார்த்தோம். இதற்குரிய அதாவது விடுகதை என்பது தங்களுடைய சிந்தனை திறனை வளர்ப்பதற்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு விளையாட்டு வினாடி வினா அமைப்பில் சொல்லப்படுகின்றது. விடுகதையும் அதற்குரிய விடைகளையும் பாருங்கள். நன்றி, வணக்கம்.